வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவில் எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். பண்டிகை காலங்களில் இனிப்பு மற்றும் கார வகைகள் கலப்படமின்றி பொதுமக்களுக்கு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவில் எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையேயான வழித்தடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலைப் பணிகளை சோழாபுரம் அருகே இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநிலத்தில் தற்போது அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சாலைப் பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவில் சாலைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவில் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு இருபத்தி ஏழு புதிய பசுமை வழிச்சாலைகள் அமைக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். இதில் தமிழகத்தில் மூன்று பசுமை வழிச்சாலைகள் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச தரத்திற்கு இணையான சாலை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி கூறினார். பண்டிகை காலங்களில் இனிப்பு மற்றும் கார வகைகள் கலப்படமின்றி பொதுமக்களுக்கு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதியுள்ளது. இனிப்பு மற்றும் கார வகைகள் உற்பத்தியை தொடர்ந்து கண்காணிக்குமாறு அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் இவற்றின் தேவை அதிகரிப்பதை கருத்தில் கொண்டு கலப்படங்கள் செய்ய வாய்ப்புள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களுக்கான அனைத்து தர நிர்ணயங்களும் கடைபிடிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சென்னையில் ஃபார்முலா நான்கு கார் பந்தயம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்ட போதிலும் அது தொடர்பான பணிகள் இன்னமும் முடிவடையவில்லை என்று மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் இப்போட்டியை நடத்தியதற்காக நன்றி தெரிவிக்கும் விழாவில் அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி அவர் பேசினார். போட்டிகளுக்கு முன்னர் இருந்தவாறு சாலைகளை பழைய நிலைமைக்கு கொண்டுவர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். சாலைகளில் அமைக்கப்பட்ட தடுப்புகளை அப்புறப்படுத்துவது, சாலைகளை சரி செய்வது போன்ற பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கூறினார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாவண்ணம் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி கூறியுள்ளார். இன்று புதுக்கோட்டையில் மிளகு சாகுபடி குறித்த தொழில்நுட்ப கருத்தரங்கினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். தோட்டக்கலை சார்பில் தென்னை மிளகு சாகுபடி குறித்தும் மாடித்தோட்டம் அமைப்பது குறித்தும் பயிற்சிகள் விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாக அமைச்சர் கூறினார். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்தை தமிழக அரசு புறக்கணிப்பதாக குறை கூறினார். பதினெட்டு வகையான தொழில் புரிவோர்கள் மற்றும் கைவினைக் கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் நலிந்த கைவினைக் கலைஞர்களுக்கு உரிய பயிற்சி வழங்குவதோடு நிதியுதவியும் உபகரணங்களும் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். இந்த திட்டத்தை அரசியல் காரணங்களுக்காக தமிழகம் மற்றும் மேற்குவங்க மாநிலங்கள் புறக்கணிப்பதாக திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஊட்டச்சத்து மாதம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று இன்று சென்னை திரும்பிய தங்கவேலு மாரியப்பனுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தங்கவேலு மாரியப்பன், பாராலிம்பிக் போட்டியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதக்கம் வென்றது பெருமை அளிப்பதாக கூறினார்.
கண்டினியூவா த்ரீ டைம் வந்து ஒலிம்பிக்ஸ் மெடல் பண்ணியிருக்கிறேன், கோல்டு அண்ட் சில்வர் பிரான்ஸ். பாரிஸ்ல போகும்போது நான் கோல்டு அடிச்சுட்டு இருந்தா வரணும்னு தான் போனேன். கோல்டு மிஸ் ஆயிருச்சு, கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு எனக்கு. சத்யநாராயண் coach, Tamil Nadu government, Para government of India, sports of India, நீ வந்து கண்டிப்பா கோல்டு அடிச்சுட்டு வருவோன்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. அதனால எல்லாத்துக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். தமிழ்நாட்டில் நாலு பேர் மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்தியாவில் வந்து இருபத்தொன்பது மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா ஒன்னா நெக்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஐம்பது மெடல் ஆகும். நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ்ல வந்து இந்தியா ஃபர்ஸ்ட்ல வரும்.
தேசிய ஊட்டச்சத்து வார விழாவின் ஒரு பகுதியாக சென்னை அகில இந்திய வானொலியின் செய்திப்பிரிவு சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. உணவும் இதய நலமும் என்ற தலைப்பிலான இந்த நிகழ்ச்சியில் பிரபல இதய மருத்துவர் வி சொக்கலிங்கம் மற்றும் எமது செய்தி ஆசிரியர் எஸ் ஜாய் பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்ச்சி நாளை காலை மணி பத்து இரண்டு முதல் ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு வங்கக்கடற் பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் வடபகுதிகள், ஒரிசா மற்றும் மேற்கு வங்க கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு அரபிக்கடற் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடற் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் கிராமத்தில் மத்திய அரசு திட்டங்களின் செயலாக்கம் குறித்து ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளிலும் நாளை மறுநாள் பகுதி சபா கூட்டம் நடத்தப்படும் என்று ஆணையர் திரு மதுபாலன் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் விசூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பயனாளிகளுக்கு வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற கல்விக் கடன் வழங்கும் முகாமினை தொடங்கி வைத்த ஆட்சியர் திரு மகாபாரதி ஏழு கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை மாணவர்களுக்கு வழங்கினார். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி மற்றும் அம்பாசமுத்திரத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் வாக்குச்சாவடிகள் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஈட்டி எறிதல் பிரிவில் தீபிகா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் பிரியான்ஷு தங்கப்பதக்கத்தையும் ராகுல் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் வினிதா தங்கப்பதக்கத்தையும் லக்ஸிதா வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். இந்தியா மகளிர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கத்தையும் ஆடவர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா தானிஷா கிராஸ்டோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினான்கு இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சதீஷ்குமார் கருணாகரன் ஆத்யா வரியாத் இணையை வென்றது.
பெல்ஜியத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினெட்டு, இருபத்தொன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் இரினா அமலி ஆண்டர்சனை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஈஷான் பட்நாகர், சங்கர் பிரசாத் உதயகுமார் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. உலக சைக்கிள் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவைச் சேர்ந்த Ronaldo Singh, Esso Alban, Rojit Singh, David Beckham, Harshveer Sekhon மற்றும் மீனாட்சி தகுதி பெற்றுள்ளனர். இப்போட்டி டென்மார்க்கில் வரும் பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவில் எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். பண்டிகை காலங்களில் இனிப்பு மற்றும் கார வகைகள் கலப்படம் இன்றி பொதுமக்களுக்கு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.